அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த கராத்தே பயிற்சி பள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி இருக்குது. நேதாஜி ரோட்டில் இந்த பள்ளி இருக்குது. இந்த பள்ளிக்கு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா DEO office, அங்கே கிரவுண்டு இருக்குது. அந்த கிரவுண்டில் தான் நம்ம வந்து பயிற்சி எடுத்துகிட்ருக்கோம். இங்கே வந்து கடந்த 4 வருடங்களாக இங்கே வந்து பயிற்சி எடுத்துகிட்ருக்கோம். இங்கே வந்து 5 வயசுலேருந்து குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க. வெளியில் வேலைக்கு போகிறவங்களும் சரி, ஸ்டூடெண்ட்டும் சரி, எல்லோரும் வராங்க, வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க. இங்கே வந்து எப்போவும் வியாழன், சனி, ஞாயிறு 3 நாள் வந்து கராத்தே மற்றும் சிலம்ப பயிற்சிகள் எடுக்கப்படுகிறது. ஒரு வாரம் கராத்தேவும் ஒரு வாரம் சிலம்பமும் எடுக்கப்படுகிறது. இங்கே எங்களோட பயிற்சி பள்ளி வந்து பார்த்திங்கன்னா நெகமத் அங்கே ஒரு பயிற்சி பள்ளி இருக்குது. அப்புறம் பொள்ளாச்சி அருகில் இருக்கிற தெற்கோட்டம்பட்டி அங்கே ஒரு பயிற்சி பள்ளி இருக்குது. அப்புறம் வடுகபாளையம் அங்கே ஒரு பயிற்சி பள்ளி இருக்குது. Vadakipalayam அங்கே ஒரு பயிற்சி பள்ளி இருக்குது. இந்த மாதிரி நம்மளுடைய கராத்தே பயிற்சி பள்ளி வந்து பொள்ளாச்சி சுற்றி ஒரு 4 பக்கம் வந்து நாங்கள் கராத்தே பயிற்சி மற்றும் சிலம்ப பயிற்சி வகுப்புகள்லாம் கொடுத்துட்ருக்கோம். எங்கள் மாஸ்டர் பெயர் வந்து ஏ. துரைசாமி அவர்கள். அவங்க கடந்த 30 வருஷத்துக்கு மேலே இந்த பயிற்சியில் இருக்காங்க. பொள்ளாச்சி அருகிலேயே ஆச்சிப்பட்டி என்ற ஊர்லேயும் நம்ம கராத்தே பயிற்சி பள்ளி ஒன்று தொடங்கப்பட்டிருக்கு. அங்கேயும் சிறந்த முறையில் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட முறையில் உங்களை வந்து கிளாஸ் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுக்கு வந்து நாங்கள் வந்து நேரடியாக உங்கள் வீட்டுக்கே வந்து பயிற்சி எடுக்கக்கூடிய மாஸ்டர்களை அனுப்பி விடுவோம். அது நல்ல சிறந்த முறையில் பயிற்சி எடுப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் எதுனாலும் நாங்கள் வந்து நம்பர் போடுறோம், நீங்கள் மாஸ்டர் தொடர்பு கொள்ளுங்கள்.
2, 3, 4, 4, 5, 6,
Pollachi சுற்று வட்டார பகுதியில் உள்ள தனியார் பள்ளிகளிலும் எங்கள் கராத்தே பயிற்சி மாஸ்டர்ஸ்கள் கராத்தே பயிற்சி வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கும் தனியார் பள்ளி நிறுவனங்கள் ஆசிரியர்கள் தங்களது பள்ளிகளுக்கு கராத்தே மாஸ்டர் வேண்டும் என்றாலும் எங்களை அழைக்கலாம்.
எங்களது கராத்தே பள்ளி மாஸ்டர்கள் அரசாங்க பள்ளிகளிலும் டெம்பரவரியாக கராத்தே பயிற்சி வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே விருப்பப்படுபவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். எங்கள் பள்ளிக்கு அருகில் இருந்தீர்கள் என்றால் வந்து தங்களது குழந்தைகளை எங்களது கராத்தே பயிற்சி பள்ளியில் சேர்த்து விடவும்.
சித்தார்த் வா.
நன்றி, வணக்கம்.
சேம் அதே தான், அதே தான். Super super.
எங்களது கராத்தே பயிற்சி பள்ளி வகுப்புகள் நீண்ட காலமாக பொள்ளாச்சியில் பிரபலமாக இயங்கிக் கொண்டிருந்த ஏடிஎஸ்சி தேட்டரில் தான் கராத்தே பயிற்சி வகுப்புகள் நீண்ட காலமாக எங்கள் மாஸ்டர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருந்தார்.
Left right left right மாற்றி மாற்றி வரீங்க.
தற்சமயம் அந்த தியேட்டரில் கட்டிட வேலைகள் நடைபெற்றுள்ளதால் இடமாற்றம் ஏற்பட்டு கடந்த 4 வருடமாக இந்த கிரவுண்டில் கராத்தே பயிற்சி வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
டவுன். ஸ்டார்ட்.
எங்களது கராத்தே பயிற்சி பள்ளியில் வருடத்திற்கு 2 முறை கராத்தே பெல்ட் தேர்வு நடைபெறும். அந்த பெல்ட் தேர்வன்று வெளியூரிலிருந்து சீஃப் கெஸ்டாக மற்ற பெரிய மாஸ்டர்களை அழைத்து அவர்கள் முன்னிலையில் கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வு நடைபெறும். கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழ்கள் மற்றும் சீல்டு, மதிய உணவு இவை அனைத்தும் அன்று வழங்கப்படும். மேலும் கராத்தே போட்டிகள் எங்கு நடைபெற்றாலும் அங்கு வருடத்திற்கு 2 அல்லது 3 முறை கராத்தே போட்டிகள் நடைபெறும். அங்கு மாணவர்களை அழைத்து செல்வோம். மாணவர்களும் கலந்து கொண்டு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு இவை அனைத்தையும் வென்றுள்ளனர். எங்களது மாணவர்களை district level karate tournament, state level karate tournament, international level karate tournament இவை அனைத்திலும் எங்களது மாணவர்களை அழைத்து சென்று கலந்து கொள்ள வைத்துள்ளோம். அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் பயிற்சி செய்து பரிசுகளை வென்றுள்ளார்கள். கராத்தே மட்டுமின்றி சிலம்ப பயிற்சிகளும் மாணவர்களுக்கு அளிக்கப்பட்டு வேர்ல்டு ரெக்கார்டு சிலம்பம், அதாவது நான் ஸ்டாப் சிலம்பம் ரொட்டேஷன், அந்த மாதிரி வேர்ல்டு ரெக்கார்டுக்கும் மாணவர்களை அழைத்து சென்று போட்டியில் கலந்துக்க வைத்து பரிசுகளை வென்றுள்ளோம். இந்த வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களது ஃபோன் நம்பரை டைப் செய்துள்ளோம். விருப்பப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளவும்.
எங்களது வீடியோக்கள் பிடித்திருந்தால் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.
Two, three, four, five, six, seven, eight, nine, 10. One, two, three, four, five, six, seven, eight, nine, 10.